இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க delhi புறப்பட்டார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் 234 இடங்களை பெற்று பெருவாரியாக இடங்களை பிடித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 6 மணி அளவில் delhi யில் இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் அவருடைய வீட்டில் இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் rahul gandhi, சோனியா காந்தி, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தற்போது முதலமைச்சர் சென்னையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். சுமார் 12:30 மணி அளவில் அவர் delhi வந்தடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பின்னர் மாலை நடைபெறும் இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார். முக்கியமாக நடந்து முடிந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய பல்வேறு கட்சிகள் பெரும்பான்மையான இடங்களை அந்தந்த மாநிலங்களில் பெற்றிருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் திமுக கூட்டணியாது 40 இடங்களையும் பெற்றிருக்கிறது. இதே போன்று அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பெரும்பான்மை இடங்களை இந்தியா கூட்டணி கட்சிகள் பிடித்திருக்கின்றன. அதே போன்று திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் பல்வேறு இடங்களில் வெற்றி பெற்றதன் காரணமாக தற்போது 234 என்ற எண்ணிக்கையை எட்டி இருக்கின்றன. ஆகவே தற்போதைய சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலை குறித்தும் அடுத்த ஆட்சி அமைக்க இருக்கக்கூடிய நிலையில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடத்துவது என்பது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. 234 இடங்களை இந்தியா கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் அதனை ஏற்பதா இல்லையா என்பது தொடர்பாகவும் முக்கியமாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட இருக்கிறது. ஏனென்றால் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. 240 இடங்களை மட்டுமே பாஜக தனியாக பெற்றிருக்கிறது. ஆகவே கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் பாஜக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மற்ற கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்குமானால் அதனை ஏற்பதா இல்லையா என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை நடத்தவும், அதே போன்று தற்போதைய இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிந்தைய அரசியல் சூழ்நிலைகள் குறித்து ஆலோசனை நடத்தி முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கும் இன்று மாலை 6 மணிக்கு இந்தியா கூட்டணி கூட்டம் கூடுகிறது. அதில் கலந்து கொள்வதற்கு தான் தற்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் delhi க்கு புறப்பட்டிருக்கிறார். தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.